வணக்கம் நண்பர்களே. அகோரிகள் என்று அழைக்கப்படுகின்ற சாதுக்கள் ஒரு பழம்பெரும் நீண்ட வரலாறு கொண்ட தவ வாழ்க்கையை மேற்கொண்டவர்களுடைய வாரிசுகளாக அறியப்படுபவர்கள். சைவ நெறியின் மூத்த சாதுக்களாக இவர்கள் அறியப்படுகிறார்கள். இன்று பிரயாக்ராஜ் அப்படிங்கிற முன்னாள் அலகாபாத் என்று முன்னால் அழைக்கப்பட்ட அந்த நகரில் யூபி உத்தரப்பிரதேசத்தில் பெரிய மகா கும்பமேளா, அதாவது மகா கும்பமேளாலே இப்போ பெரிய கும்பமேளா தான் அர்த்தம். மகா கும்பமேளாவுக்கு வரும் மூத்த அகோதரி சாது பாபா காலபுருஷ், 95 வயதான இவர்தான் இப்போது இருக்கிற அந்த அகோரிகளில் கும்பமேளாவுக்கு வந்திருக்கும் மூத்த அகோரி என்று அறியப்படுகிறார். இதற்கு முன்னால் 7 கும்பமேளாக்களுக்கு அவர் வந்திருப்பதாக கூறுகிறார். இந்த அகோரிகளுடைய வாழ்க்கையை குறித்த ஒரு விரிவான வீடியோ தான் இந்த வீடியோவில் பதிவு பெற்றேன். இதில் பொதுவெளியில் கிடைக்கும் தகவல்கள். இதை பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய வீடியோ சேனல்லேருந்து வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இப்போது இந்த மனிதர்கள் அந்த பாபா காலபுருஷ் அப்படின்னு சொல்கிற அந்த அகோரிகளை பற்றிய அவருடைய வரலாறு என்ன, என்ன வாழ்க்கை வாழ்கிறார்கள், இதை நான் பின்னால் கூறுகிறேன். இப்போது முதலில் அந்த பாபா காலபுருஷ் சொன்ன ஒரு விஷயம் சற்று அதிர்ச்சியடைய வைக்கிறது. என்ன அவர் சொன்னார்? மனிதர்கள் மறந்து விட்டதை நதி நினைவு வைத்திருக்கும். நீங்கள் நன்றாக பாருங்கள், மனிதர்கள் மறந்து விட்டதை நதி நினைவு வைத்திருக்கும். பூமியின் சுவாசம் மாறியிருப்பதை இப்போது பார்க்கிறேன். பூமி எப்படி சுவாசிக்குங்கிறதே மாறியிருக்கு. கங்கை மாதாவின் கண்ணீர் நிலங்களை வந்து மூழ்கடிக்கும். இமயமலையின் பனிப்படலங்கள் பலவும் காணாமல் போகும். புனித நதிகள் யாவும் பாதை மாறி பயணம் செய்யும். இதெல்லாம் நிரந்தரம் என மனிதர் நினைக்கிறார்களோ அந்த எல்லாமே அடுத்த 4 ஆண்டுகளில் மாறும். இப்போது பாலைவனமாக இருக்கும் பகுதியில் வரும் தலைமுறையினர் கும்பமேளா கொண்டாடுவார்கள். பாருங்க, இப்போ பிரயாக்ராஜில் நடக்குது, அலகாபாத்தில் நடக்குது. இனி அடுத்து வர்ற சந்ததி வந்து பாலைவனம்னு இப்போ நம்ம நினச்சிட்டு இருக்க இடத்துல கும்பமேளா கொண்டாடுவாங்கன்னா இப்போ என்ன மாற்றங்கள் பாருங்க. புனித நதிகள்லாம் பாதை மாறி செல்லும். அப்போ இவர் ஏற்கனவே சொன்ன பல கணிப்புகள் பலித்திருக்கின்றன அப்படின்னு ஆன்மீகவாதிகள் சொல்கிறாங்க. யார்? இந்த பாபா காலபுருஷ். இவரை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கிறது, இவர் இது மாதிரி வாழ்க்கை வாழ்கிறவங்களை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த கும்பமேளாவில் பலரும் அச்சத்துடனும் ஆச்சரியத்துடனும் பார்ப்பது அகோரிகளை மட்டும்தான். ஏன்னா கும்பமேளா அது 144 வருஷத்துக்கு ஒரு முறைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் பல பேர் வந்து அதுக்குள்ளே போகிறதுக்கே கொஞ்சம் அச்சப்படுறதும் ஆச்சரியத்தோடு பார்க்குறதுமா தான் வளம் வர்றாங்க. பலரது உடலில் ருத்ராட்ச மாலையை தவிர ஆடை எதுவும் இருக்காது இல்லை. நடுங்கும் குளிரில் நிர்வாணமாக எந்த சலனமும் இல்லாமல் நடமாடுகிறார்கள். உத்தரப்பிரதேச சுற்றுலாத்துறை தனியாக அகோரிகளை பார்க்கும் சுற்றுலா என ஒன்றை இந்த கும்பமேளாவில் அறிமுகம் செய்திருக்கிறது. கும்பமேளாவில் அரசியல் தலைவர்கள், சினிமா நட்சத்திரங்கள், மத தலைவர்கள், தொழிலதிபர்கள் என்று எத்தனையோ பிரபலங்கள் புனித நீராட வருகிறார்கள். ஆனால் அத்தனை பேரையும் தாண்டி கவனம் ஈர்ப்பது அகோரிகள் தான். இந்த கும்பமேளாவில் முதலில் நீராடும் உரிமையும் பெற்றவர்களும் அகோரிகள் தான். நாகா சாதுக்கள் அகோரிகள் தான். இவர்கள் நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆங்கில உரை நிகழ்த்துவதில்லை. தங்க நாற்காலிகள் அமர்வதில்லை. கைகளை உயர்த்தி ஆசீர்வதிப்பதில்லை. நான் பார்த்து கொள்கிறேன் என்று மக்களுக்கு ஆறுதல் கூறுவதில்லை. பிரச்சனைகளுக்கு பரிகாரம் சொல்வதில்லை. ஆனாலும் மக்கள் கூட்டம் இவர்களை விடாமல் பின்தொடர்கிறது. யார் இந்த அகோரிகளும் நாகா சாதுக்களும்? ரெண்டு பிரிவாக இருக்கு, அகோரிகள், நாகா சாதுக்கள். அகோர பசியுடன் மனித உடல்களை தின்பதால் தான் இவர்களுக்கு அகோரிகள் என்ற பெயர் பெற்றார்கள்னு திகிலான ஒரு கதை இவங்களை பற்றி ஏற்கனவே பரவிட்டு இருக்க. சினிமாக்கள் கூட அப்படி சினிமாக்கள் எடுத்திருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அகோரி என்ற வார்த்தை அகோர் என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அதற்கு அச்சமற்றது அப்படிங்கிறதான் அர்த்தம். இயற்கை நிலையிலேயே உணர்வை குறிப்பவர்களே அகோரிகள். இயற்கை நிலையிலான உணர்வுகள் என பயமும் வெறுப்புணர்ச்சியும் இல்லாமல் எல்லோரையும் எல்லாவற்றையும் பாரபட்சம் இல்லாமல் பார்ப்பவரே அகோரி. தீவிர சிவபக்தர்கள். இமயமலை பகுதிகளில் இவர்கள் வசிக்கிறார்கள். இவர்கள் வந்து பெரிய சிவபக்தர்கள். ராவணன் எப்படி பெரிய சிவபக்தன் சொல்ற அந்த மாதிரி கூட்டமாகவும் இருப்பார்கள், தனியாகவும் இருப்பார்கள். கும்பமேளா தவிர பிற காலங்களில் இவர்கள் குழுவாக வெளியே வருவதே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கூச்ச சுபாவம் இருக்கும் இவங்களுக்கு. பொதுமக்கள் தங்கள் அருகே வருவதை விரும்பாதவர்கள். குழுவிலிருந்து தனியே வெளியே சென்றாலும் அகோரிகள் தங்கும் இடம் மயானம்தான். ஏன்? மரணம் பற்ற அச்சத்தை நீக்க சுடுகாட்டில் எரியும் சிதைக்கு அருகே அமர்ந்துதான் தியானம் செய்வார்கள். சுடுகாட்டு சாம்பலை உடலில் பூசிக்கொள்வார்கள். அப்போ உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. வாழ்க்கை முடிந்தவுடன் அனைத்துமே சாம்பலாகிவிடும். அப்படி குறிக்கிறது தான் அந்த உடம்பு முறை இவங்க சாம்பலை பூசிக்கிறது, சுடுகாட்டு சாம்பலை. இந்த சாம்பல் சவத்திலிருந்து சிவத்தை அடைவதே தங்களின் வாழ்க்கை மார்க்கம் அப்படின்னு கருதுகிற மக்கள் தான் இந்த அகோரிகள். இவர்கள் கங்கையில் வீசப்படும் சடலங்களை இவர்கள் உண்பதாகவும் சிலர் சொல்வதுண்டு. ஆனால் இதை டைரக்டர் பாலா கூட நான் பார்த்தேன்னு சொல்கிறாரு. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா இயற்கையிலே இவர்களை பற்றிய டெஃபினேஷன் வந்து அப்படி இல்லை. இவர்கள் சாப்பிடுவாங்க, பிணத்தை சாப்பிடுவாங்க அப்படின்லாம் இல்லை. இவர்கள் ஒரு சிவபக்தர்கள், சைவ நெறியை இதாக கொண்டவர்கள். இவர்களுக்கு குரு யாரும் கிடையாது. அதுதான் மிக முக்கியம். குரு யாரும் கிடையாது. சிவபெருமானை மட்டுமே தங்கள் குருவாக ஏற்றவர்கள். பைரவ வடிவில் இருக்கும் சிவபெருமானை உச்ச சக்தியாக நம்புகின்றனர். சிவபெருமானை தவிர காளி தேவியையும் வணங்குவார்கள். தூமாவதி, பகலாமுகி மற்றும் பைரவி வடிவில் இருக்கும் இக்கடவுளை வணங்குகிறார்கள். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஆத்மாவும் சிவபெருமான் என்று அவர்கள் நம்புகின்றனர். சிற்றின்பம், கோபம், பேராசை, பயம், வெறுப்பு, பெருமை, பாகுபாடு, உடைமை கொண்டாடுதல், இதுதான் எனக்குன்னு சொல்கிறது. இது போன்ற உலக பிணைப்புகளால் ஆத்மா தவிக்கிறது. இதெல்லாம் பிணைச்சு வச்சிருக்க, இதெல்லாம் பிணைச்சு ஆன்மாவை போட்டு அமுக்குதுன்னு சொல்கிறாங்க அவங்க. அப்போ இந்த பிணைப்பிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை எட்டுவதே வாழ்க்கை என அகோரிகள் நம்புகிறார்கள். எல்லாவற்றையும் கடந்து இறப்பதும் இறப்பதுமான உலக பிறப்பதும் என்ற உலக சுழற்சியில் இருந்து விடுதலை அடைந்து முற்றும் துறந்த நிலையில் தாங்கள் உள்ளதாக நம்பும் அகோரிகள் ஆடைகளை அதனால தான் அணிதல். ஏன்னா ஆடைகள் அணிந்தாலே அதிலிருந்து ஒரு தொடக்கம் வந்துடுது. இது என்னுடையது, உடைமை பேணுதல் இப்போ சொன்னாங்க இல்லையா, உடைமை கொண்டாடுதல், அது மாதிரி. அவர்களுக்கு எதுவும் புனிதமானதும் இல்லை, எதுவும் அசுத்தமானதும் இல்லை. கையில் ஒரு கம்பு, இன்னொரு கையில் மண்டை ஓடு, இதுதான் அகோரிகளின் அடையாளம். அந்த மண்டை ஓட்டை பாத்திரமாக பயன்படுத்தி அதில் உணவு வாங்கி சாப்பிடுகிறாங்க. இந்த உடலே ஆத்மா தங்கியிருக்கும் ஒரு பாத்திரம் என்பது அகோரிகளுடைய தத்துவம். சைவமோ அசைவமோ எந்த உணவும் ஏற்பார்கள். போதையும் கூட இவர்களுக்கு விதிவிலக்கு இல்லை. போதையும் ஏன்னா அவங்க அந்த கஞ்சா யூஸ் பண்ணுறது எல்லாரும் பார்க்குறாங்க. அகோரி மரபு என்பது பல நூறு ஆண்டுகள், மன்னிக்கணும், பல நூறு ஆண்டுகள் பாரம்பரியத்தை கொண்டது. காபாலிகர்கள் மற்றும் காலாமுகர்கள் என்று அழைக்கப்பட்ட தாந்திரீக சைவ மரபின் தொடர்ச்சி இவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. தாந்திரிக சைவ மரபு, சைவ மரபுலேயே தாந்திரிகம் செய்கிற சைவ மரபு. கண்மூடித்தனமாக இவர்களை தேடி பலர் போகிறார்கள். இவங்களை தேடி போகிறவங்க நிறைய இருக்கிறாங்க. மந்திர தந்திரங்களை பயன்படுத்தி மயானங்களில் வழிபடும் செய்த அகோரிகள் வழிபாட்டு முறைகளை ஒழுங்குபடுத்தியும் சீர்திருத்தியும் தெளிவான வழிகாட்டுதலை தந்தவர் தான் பாபா கினாராம். இவர் எழுதிய விவேக் சாரா அப்படிங்கிற அகோரிகளுடைய புனித நூலாக கருதப்படுது. விவேக் சாரா, அதாவது பாபா கினாராம் அப்படிங்கிறவர் எழுதின இதுதான் இவருடைய புனித நூல் இந்த அகோரிகளுக்கு. உத்தரப்பிரதேசத்தில் இருக்க ராம்கார் என்ற கிராமத்தில் 1658ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் பாபா கினாராம். பிறக்கும் போதே முழுமையான பற்களுடன், அதாவது எல்லா பல்லுமே முளைச்சு பிறந்ததுனால தெய்வீக குழந்தை கினாராம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறக்கும்போது அளவும் இல்லை, 3 நாட்கள் பால் குடிக்கவும் இல்லை. 4ஆம் நாள் மும்மூர்த்திகள் துறவி உருவில் வந்து கினாராம் காதில் ஏதோ சொன்னார்கள். அதன் பின் குழந்தை அழுது பால் குடித்தது அப்படிங்கிறதான் பாபா கினாராமுடைய சரிதை. 11 வயதில் துறவரம் ஏற்ற கினாராம் வட இந்தியா முழுக்க பயணம் செய்தார் அப்படின்னு சொல்லப்படுது. தாத்யாத்ரேயரை சந்தித்த பிறகு அவர் அகோரி பாதைக்கு மாறினார். சாரி, தத்தாத்ரேயர். அகோரி சாஸ்திரத்தின் ரகசியங்களை அவருக்கு தத்தாத்ரேயர் அருளினார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அகோரி சாஸ்திரத்துடைய ரகசியங்கள் என்ன, அந்த தத்தாத்ரேயர் என்ன சொன்னார்? பிறகுதான் பலுசிஸ்தான் பகுதியில் ஒரு குகையில் அவருக்கு கிங்லாஜ் மாதாவினுடைய தரிசனம் கிடைக்குது. யாருக்கு? இந்த கினாராமுக்கு. பிறகு பலுசிஸ்தான் பகுதியில் ஒரு குகையில் அவருக்கு அங்கேயே அவர் வாழ்றார். அந்த கினாராமுக்கு மந்திர உபதேசம் அளித்து கையில் மண்டையொட்டி மலரினால் கிங்லாஜ் மாதா.
இந்த ஹிங்லாஜ் மாதாங்கிற தரிசனம் கிடைச்சி அவங்க தான் இந்த மண்டை ஓட்டையும் கையில் ஒரு இது கொடுக்குறாங்க. அப்போ அதன் பிறகு பல நாடுகளுக்கு பயணம் செய்து பல அற்புதங்களை பாபா நிகழ்த்தினார் என்பதுதான் அவருடைய சுயசரிதம். பாபா கினாராம் 1771ஆம் ஆண்டு பாபா கினாராம் சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. அவருடைய சமாதி வாரணாசியில் இருக்குது. அந்த இடத்தில்தான் ஹிங்லாஜ் மாதாவினுடைய சக்தி எந்திரத்தை அவர் பொருத்தியுள்ளார். இன்றைக்கும் அகோரிகளை காக்கும் கடவுளாக விளங்குவது ஹிங்லாஜ் மாதா. கினாராம் சமாதிக்கு செல்வதே புனித யாத்திரையாக அகோரிகள் கருதுகின்றனர். இதுதான் அவங்களுடைய இது. இப்போது அகோரிகள் போலவே நாகா சாதுக்கள் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. இவங்க நாகா சாதுக்கள் யார், அகோரிகளுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது, இப்படி நாகா சாதுக்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள், இதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பில் பண்ணால் தான் இந்த வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து சேரும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.